السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை படைத்து அந்த மனிதனுக்கு பல்வேறு விதமான ஆற்றல்களையும் பல்வேறு விதமான குணங்களையும் பல்வேறு விதமான பண்புகளையும் தந்துள்ளான். அதிலே ஒரு பண்புகளே ஒன்றுதான் பாசம் கொள்வது, முஹப்பத்து கொள்வது, பிரியம் கொள்வது, பிறர் மீது பிரியம் கொள்வது. இந்த பிரியத்தை வைத்து அதிலே நாம் விருந்துகளை நாம் சேர்ப்பார். விருந்தினால் ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு பிரியம் கொள்வார்கள், பிரியம் கொள்வார்கள், இன்னொரு மனிதர் முஹப்பத் கொள்வார்கள் என்று பல்வேறு விதமான முஹப்பத்துகளும் பிரியமும் அவர்களிடத்திலே அதிகமாக ஏற்படும். அன்றைய காலத்திலே அரபிகள் எந்த அளவுக்கு இருந்தார்கள்? அன்றைய காலத்திலே அரபிகள் எந்த அளவுக்கு இருந்தார்கள்? அவர்கள் விருந்தை வைத்து அதை பிரியப்படக்கூடியவர்களாக, அது மூலமாக பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிறர் மீது பிரியப்படக்கூடியவர்களாக. இன்றைக்கு அதிகமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் விருந்திலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இன்றைக்கு மக்கள் இல்லை. என்ன காரணம்? அந்த விருந்தை ஒரு பெரிய விஷயமாக எடுக்கவதில்லை. இஸ்லாம் என்ன கூறுவது? பிற பிற விருந்தை நாம் பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிறரை நாம் விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு நாம் போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கின்றோம்? ஆனால் இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கின்றோம்? அவர்கள் விருந்தை கழுத்த அழைத்தால் நாம் அவர்கள் பதிலளிக்கக்கூடியவர்களாக இல்லை, அவர்கள் அந்த விருந்துக்கு நாம் போகக்கூடியவர்களாக இல்லை. என்ன காரணம்? அந்த விருந்தை நாம் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த விருந்தை நாம் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள், விருந்துக்கு பதிலளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணியும் சில சிறுவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் எழுந்து நின்று அவர்களை நோக்கி செல்கிறார்கள். நோக்கி சென்று, அல்லாஹ்வின் ஆணையாக, அல்லாஹ் நீ இறைவா நீயே இதற்கு சாட்சி, இறைவா நீயே இதற்கு சாட்சி, மக்களிலே நீங்க தான் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள், மக்களிலே நீங்க தான் எனக்கு மிகவும் பிரியத்துக்குரியவர்கள், மக்களிலே நீங்க தான் எனக்கு மிகவும் பிரியத்துக்குரியவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். என்ன காரணம்? அவர் வெறும் விருந்துக்கு போயிட்டு வந்தார் வந்தார்கள். அவர் ஒன்றும் தொழவில்லை, அவர் ஒன்றும் நோன்பு வைக்கவில்லை, அவர்கள் ஒன்றும் இரவு முழுவதும் தொழ தொழுவவில்லை, அவர்கள் ஒன்றும் அவர் இரவு முழுவதும் தொழுவவில்லை, அவர்கள் மாதம் ஃபுல்லா நோன்பு வைக்கவில்லை என்று. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? வெறும் விருந்துக்கு போயிட்டு வந்தவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் மக்களிலே நீங்களே எனக்கு மிகவும் பிடித்தவர் என்று கூறினார்கள். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு விருந்து கழித்தால் அந்த விருந்துக்கு விருந்துதான் அசால்ட்டா இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், விருந்துதான் அசால்ட்டாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றினுடைய கால் கீழ்ப்பகுதி இருக்கலாம், அந்த கீழ்ப்பகுதியை வெட்டி விருந்து கொடுத்தாலும் அந்த விருந்துக்கு நான் அழைப்பு கொடுப்பேன், அந்த விருந்துக்கு நான் அழைப்பு தருவேன் என்று கூறினார்கள். அதை அன்பளிப்பாக கொடுத்தாலும் நான் வாங்கிக் கொள்வேன் என்று கூறினார்கள். எந்த அளவுக்கு பாருங்கள், ஆற்றினுடைய கால் கீழ்ப்பகுதி இருக்கே அதை வெட்டி விருந்து கொடுத்தாலும் நான் அந்த விருந்துக்கு பதில் அளிப்பேன், அந்த விருந்துக்கு நான் போவேன் என்று கூறினார்கள். இன்றைக்கு நாம் விதவிதமாக வகை வகையாக சாப்பிட்டுக் கொடுக்கிறவர்களாக இருக்கின்றோம். விருந்திலே சுகி சொமட்டோ என்று போன்ற பல்வேறு விதமான ஆர்டர்களை பண்ணி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி விதவிதமாக ரகரகமாக சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எந்த அளவுக்கு பாருங்கள், ஆற்றினுடைய கால் கீழ்ப்பகுதியை வெட்டி விருந்து கொடுத்தாலும் நான் விருந்துக்கு நான் பதிலளிப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், நல்ல விருந்திலே நல்ல விருந்து எது? விருந்திலே நல்ல விருந்து என்னவென்று சொன்னால், புதிதாக கல்யாணம் ஆன புதிதாக திருமண பெண் ஆன பெண் பெண்ணும் கணவனும். அபு அத்தீப் அபு அத்தீப் ஜைத் பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து அளிக்கிறார்கள். விருந்துக்கு அழைக்கிற மன விருந்துக்கு, அதாவது வலிமா விருந்துக்கு அவர்கள் அழைக்கின்றார்கள். அவர்களையும் சஹாபாக்கள் தோழர்களையும் அழைக்கின்றார்கள். அவர்கள் பெண்மணி உம்மு அத்தீப் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உம்மு அத்தீப் அவர்கள் அன்று அவர்கள் திருமணம் ஆன அன்று அவர் அதே இரவிலே உட்கார்ந்து அவர்கள் சமைக்கிறார்கள். உட்கார்ந்து அவர்கள் சமைக்கிறார்கள். சமைத்து முட்டி முடித்து விட்டுகிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹிக்காக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு ஜூஸை பேச்சமளவும் சிலவற்றையும் அவர்கள் சேர்த்து ஒரு ஜூஸை ரெடி பண்ணலாம் என்று நினைக்கிறார்கள். அப்பொழுது அந்த இரவே பேச்சப்பழத்தையும் அவர்கள் சிலவற்றையும் சேர்த்து அந்த அந்த ஊற வைக்கிறார்கள். அந்த இரவை அவர்கள் ஊற வைக்கிறார்கள். ஊற வைத்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன விருந்துக்கு வந்து சாப்பிட்டு விட்டுகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உம்மு அத்தீஃப் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த பேச்சபழத்தையும் சிலவற்றையும் போட்டு ஊற வைத்தார்களே, அதை கசக்கி புளிந்து அவர்கள் ஒரு ஜூஸாக, ஒரு பானமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தருகிறார்கள். எந்த அளவுக்கு பாருங்கள், அவர்கள் அந்த கல்யாணம் அந்த அன்ற நைட்டே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சமைக்கிறார்கள். இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கின்றோம்? சுகி ஹோட்டல் என்று பல்வேறு விதமான பல்வேறு விதமான ஆர்டர் பண்ணி நாம் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதுல என்ன ஏற்படும்? முஹப்பத் ஏற்படுமா? பிரியம் ஏற்படுமா என்று கேட்டால் ஒருபோதும் ஏற்று ஏற்று பிரியப்பட மாட்டேங்கின்றோம். ஆனா இரவு முழுவதும் சமைக்கிறார்களே, அந்த இரவு முழுவதும் உட்கார்ந்து அவர்கள் சமைக்கிறார்களே, அந்த இரவிலே அவர்கள் எந்த அளவுக்கு நாம் பிரியப்படக்கூடியவர்களாக இருப்போம், அதில் எந்த அளவுக்கு நம்ம இடத்திலே பிரியம் உண்டாகும், அந்த இடத்திலே எந்த அளவுக்கு அன்பு உண்டாகும் என்று பாருங்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, விருந்திலே எது கெட்ட விருந்து நாம் எடுத்துக் கொள்ளும் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் நினைப்போம் எந்த அளவிற்கு கெட்ட விருந்து என்ன, நம்மளுக்கு பிடிக்காத சாப்பாடா இருக்கும், அல்லது நம்மளுக்கு பிடிக்காத ஆள் சமைச்சிருப்பாங்க, அல்லது அவர் பிடிக்காதவர்களாக நம்மளை விருந்துக்கு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நாம் கெட்ட விருந்தாக கருதி இருப்போம். ஆனால் அது இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், ஏழைகளை விட்டுவிட்டு ஏழைகளை விட்டுவிட்டு பணக்காரர்களை மட்டும் மன விருந்துக்கு, வலிமா விருந்துக்கு அழைத்து அவர்கள் உணவு அருந்தினால் அந்த உணவு தீயதாகும், அந்த உணவு தீயதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அதையும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், விருந்துக்கு யார் அழைப்பு கொடுத்து அந்த விருந்துக்கு வரவில்லையோ, அந்த விருந்துக்கு யார் வரவில்லையோ அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுத்ததுக்கு சமம் என்று, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுத்ததுக்கு சமம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகிறார்கள். இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம்? விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு செல்லக்கூடியவர்களாக இல்லை, அந்த விருந்துக்கு அழைப்பு கொடுத்தால் அந்த விருந்துக்கு நாம் போகக்கூடியவர்களாக இல்லை. ஏகப்பட்ட வேலை இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹிக்கு எந்த அளவுக்கு வேலைகள் இருந்தது, ஆனால் அந்த விருந்துக்கு அவர்கள் அழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த விருந்துக்கு அழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு நாம் சிறு சிறு வேலைகள் இருந்தாலும் சரி, அந்த வேலையை விட்டு நாம் போகக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அந்த அளவிற்கு போகக்கூடியவர்களாக இல்லை. இன்றைக்கு மார்க்கத்திலே இல்லாத பொல்லாத சொல்லி அவர்கள் விருந்து என்ற பெயர்களை வைக்கிறார்கள். என்ன காது குத்து, சுன்னத்து கல்யாணம் என்று பல்வேறு விதமான அவர்கள் மார்க்கத்தில் இல்லாத பொல்லாதவை சொல்லி அவர்கள் வைக்க விருந்தை வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மார்க்கத்திலே இல்லாத பொல்லாதவர்களை வைத்து அவர்கள் விருந்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு முறை அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு, அபு அய்யூப் அன்சாரி அவர்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வீட்டுக்கு அழைக்கிறார்கள், விருந்துக்கு அழைக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களும் வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்த உடனே அப்பொழுது அவருக்கு நேராக அவருக்கு எதிரே ஒரு திரை தெரிகிறது. அந்த திரையே ஒரு உருவப்படம் இருக்கிறது. அப்பொழுது அபு அய்யூப் அன்சாரி அவர் கேட்கிறார், இது என்ன? அப்பொழுது உமர் அலி அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர் கூறினார்கள், என் வீட்டு பெண்மார்கள் தான் இந்த அளவு செய்தார்கள், என்னுடைய வீட்டு பெண்மார்கள் தான் இந்த அளவுக்கு செய்தார் என்று கூறினார். அப்பொழுது அவர் கோபப்பட்டு திரும்பி விடக்கூடியவர்களாக இருக்கின்றார். நாம் அன்பளிப்பு அந்த அவர்கள் விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு போக வேண்டும். ஆனால் அந்த விருந்துக்கு நாம் எந்த அளவிற்கு நம்மளுடைய சூழ்நிலையை பொறுத்து அவர்கள் போ- போனாலும் சரி, அந்த சூழ்நிலையை நாம் பொறுத்து சாப்பிடுவதும் சாப்பிடாததும் நம்மளுடைய இஷ்டம்தான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் இல்லடியே, நாம் விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு நாம் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவா தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.